எனது அன்பிற்குரிய மக்கள் தொடர்பாளர் கோவிந்தராஜ் அவர்களுக்கு நான் நாங்கள் அறிந்ததே இங்கு நெய்வேலிக்கு அருகே ஒரு படப்பிடிப்பிலே உள்ளேன் காலையிலிருந்து தொலைபேசியில் என்னை நூற்றுக்கணக்கான பேர்கள் தொடர்பு கொண்டார்கள் இது போன்ற ஒரு அரசியல்வாதி என்ற பெயரில் ஒரு ஈனத்தனமான கேவலமான அருவறுக்கத்தக்க வகையிலே என் திரைத்துறையில் உள்ள சக நடிகர்களை சகோதரிகளை என் பெண் குடும்பத்தாரே எனது துறையில் உள்ளவர்கள் யார் குறை கூறினாலும் அது எங்களையும் சாரும் ஆன்வருக்கு திற்கும் அதில் பங்குண்டு நான் முன்பே பலமுறை சொல்லியிருக்கிறேன் அந்த அருவருக்கத்தக்க வகையில் பேசிய நபர் மிகவும் வருத்தப்பட வேண்டும் தவறு செய்திருக்கிறார் இந்த மாநிலத்திலே திரைத்துறையும் அரசர் அரசியல்வாதிகளும் ஒருவரோடு ஒருவர் ஒரு சமத்துவம் படைத்த இந்த தமிழகத்தில் மிகவும் கீழ்த்தனமாக விமர்சனம் செய்திருப்பதை நான் கேள்விப்பட்டேன் அது வன்மையாக மிகவும் கடுமையாக கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு செயலாக கருதுகிறேன் அதை யார் செய்திருந்தாலும் எனக்கு முகம் தெரியாது இது போன்ற ஈனத்தனமான செயல்களில் வண்ணம் பரப்புவதில் அவர் ஈடுபட்டிருக்கக்கூடாது சுயலாபம் பெறுவதற்காகவோ எதற்காக செய்தார் என்று தெரியவில்லை ஒரு போக்கில் அப்படியெல்லாம் ஒரு சக சகத்துறை நாயகிய நடிகைகளை ஒரு கேவலான கேவலமான வகையில் அப்படி பேசியிருப்பது எனக்கு மிகவும் மனதை நோக்க செய்கிறது இது சாதாரண வாழ்க்கையில் இவ்வளவு வளர்ந்துள்ள தன்மானம் மிக்க ஒரு மானத்தோடும் கௌரவத்தோடும் நடத்தப்படுகிற நடிகைகளை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிற இந்த நமது சமுதாயத்தினை ஊடே இது போன்ற பேச்சுக்கள் മികവും ആപത്താനവ അറിവർക്കത്തവ നം സമുദായത്തെ പാതിക്കും ഉറിയവർ നടവടക്കെ എടുക്കുമാറി താഴ്മയുടൻ കേട്ടു നന്ദി വണക്കം മൻ ശൂർ